பொங்கல் திருநாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையினருக்கு இடையிலான கிரிக்கெட் இறுதிப் போட்டி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் துவங்கி வைத்து வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பை வழங்கி பாராட்டினார். பொங்கல் திருநாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் காவல்துறை சார்பாக ஆயுதப்படை மற்றும் அனைத்து உட்கோட்ட காவல்துறையினருக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி கடந்த 3 நாட்களாக நடைபெற்றது. 10 ஓவர்கள் கொண்ட போட்டியாக நடைபெற்ற இதில் 10 அணிகள் கலந்து கொண்டு விளையாடியது. இதில் அரையிறுதிப் போட்டிக்கு தூத்துக்குடி நகரம் மற்றும் சாத்தான்குளம் உட்கோட்ட காவல்துறை அணிகள் தேர்வு பெற்று விளையாடியது. இதில் தூத்துக்குடி நகர உட்கோட்ட அணியினர் வெற்றி பெற்றனர். இதேபோன்று மற்றொரு போட்டியில் ஆயுதப்படை-II மற்றும் ஸ்ரீவைகுண்டம் உட்கோட்ட அணியினர் விளையாடினர். இதில் ஆயுதப்படை-II அணியினரும் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி நகர உட்கோட்ட அணி மற்றும் ஆயுதப்படை-II அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டியை இன்று மாவட்ட காவல் அலுவலக மைதானத்தில் வைத்து நடைபெற்றது. இப்போட்டியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் விளையாடி போட்டியை துவங்கி வைத்தார். இதில் முதலில் களம் இறங்கிய தூத்துக்குடி நகர உட்கோட்ட அணி 10 ஓவரில் 9 விக்கெட்களை இழந்து 95 ரன்களை எடுத்தது. தொடர்ந்து இரண்டாவதாக களம் இறங்கிய ஆயுதப்படை-II அணி 10 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளும் இழந்து 70 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற தூத்துக்குடி நகர உட்கோட்ட அணியினருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் பரிசு கோப்பை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது தூத்துக்குடி நகர உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் டாக்டர் மதன், ஆயுதப்படை காவல் ஆய்வாளர் சுனைமுருகன் உள்ளிட்ட காவல்துறையினர் பலரும் உடனிருந்தனர்.
முதலாவது பந்தை ஐயா அவர்கள் அவர்களுடைய ட்ரையல் பால் முடிஞ்சு அருமையான ஷாட். நான் இப்பதான்
ஒரு பவுலருக்கு 2 ஓவர் தான்ப்பா, 10 ஓவர் தான் மொத்தத்துல. ஒரு பவுலருக்கு 2 ஓவர் மேல.
ஆய்வாளர் தென்பாகத் அவர்களின் ஒரே ஷாட்டில் தென்பாகம் அவர்களை ரோஹித் சர்மாவை வர்ணித்து பேசுகிறார்கள். அதே மாதிரி இரண்டாவது 4.
Extension of the arms. Ravindra Jadeja की बात करें, बारी किनारा और खुशकिस्मत रहे रोहित शर्मा, गैप में गई गेंद।
भारत नहीं पड़े, उसके बाद इस तरीके की पारी की दरकार और इसे आगे बढ़ाना होगा अगर इस मैच के
4 ரன்.
क्योंकि ओवर में अगर बाउंड्री आएगी तो फिर दबाव गेम।
அருமையான தடுப்பாட்டம், பெஸ்ட். அருமையான ஆட்டம். ரோஹித் சர்மா என்று சொன்னதற்காக அவர்கள்
கிடைக்கும் பாரு, கிடைக்கும் பாரு, லைனா போடு மச்சான், போடுற, உள்ள போடுற, உள்ள போடுற, கிடைக்கும் பாரு. அவ்வளவுதான்.
சிறப்பு. மீண்டும் 4.
பந்தை எங்க வச்சு தேய்க்கிறாங்க? என்னையா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? பந்தை எங்க துவைக்காத பாருங்க, வேற ஒருத்தர் வச்சு துவைக்க போறீங்க.
சிறப்பாக பந்து வீச்சு, சிறப்பான ஆட்டம்.
ஏன்டா பண்றீங்க? இப்பதான் சொல்லிட்டு போனேன். டேய்.
Clean bowled. அவர்களும் நகர உதவி காவல் கண்காணிப்பு அவர்களும் இந்த இரண்டாவது பரிசு.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.